எந்த ஒரு கஷ்டத்துக்குமே நம்மளுடைய கவலைகளுக்கு வந்து தற்கொலை ஒரு தீர்வு கிடையாதுங்க. யாருமே தற்கொலை பண்ணிக்க கூடாது. தற்கொலை பண்ணிக்க கூடாது, அதை ப்ரிவென்ட் பண்ணணும், அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டே ஒரு நாள் வந்து இருக்கு. உங்களுக்கு தெரியுமா? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். September ten World Suicide Prevention டேவா அனுசரிக்கிறாங்க. உலக தற்கொலை தடுப்பு தினம். இது பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் த்ரீலேருந்து இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவங்க வந்து டூ தௌசண்ட் த்ரீலேருந்து பிரகடனப்படுத்தியிருக்காங்க இந்த நாளை வந்து உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வந்து சிக்ஸ்டி கண்ட்ரீஸ்க்கு மேலே வந்து இந்த நாளை வந்து கடைபிடிக்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா எதற்கெடுத்தாலும் தற்கொலை பண்ணி செத்துடுறாங்க. இந்த ஒரு நிகழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி உலக சுகாதார மையம் வந்து நிறைய பேருக்கு வந்து தைரியத்தை போதிக்கணும், அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தற்கொலை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, first Maharashtra, second Tamil Nadu, third West Bengal அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான ஒரு ரிப்போர்ட்டுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு மேலே தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தற்கொலை குற்ற ஆவண காப்பகத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக மூணாயிரம் பேருக்கு மேலே தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி டேட்டா சொல்லுது. பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயதிற்குள்ள மாணவர்கள், இளைஞர்கள் தான் வந்து நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அபாயகரமான ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. லேடிஸோட ஜென்ஸ் தான் நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த டேட்டால கொடுத்துருக்காங்க. இந்த வருஷத்தோட ஸ்லோகன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் ஹோப் த்ரூ ஆக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா changing the narrative on suicide அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு வந்து ஒரு செமி கலர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Teal and purple ribbon heart symbol கொடுத்துருக்காங்க. சூசைட் அவேர்னஸ்க்காக இந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. எல்லோ ரிப்பன் கலர் வந்து சூசைட் ப்ரிவென்ஷனுக்காக கொடுத்துருக்காங்க. World Prevention Suicide Day objective என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட்ஸ், பிரைவேட்ஸ், எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறதாங்க. ஒரு அவேர்னஸ் அபவுட் சூசைட் ப்ரிவென்ஷன். எல்லாருக்குமே சூசைட் தீர்வு கிடையாது அப்படின்னு சொல்றத நம்ம வந்து பரப்பணும், எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் அப்படின்றதா இந்த நாளோட ஆப்ஜெக்டிவ். ஜனவரி ஃபர்ஸ்ட்ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. Chennai Indian channel bell icon click பண்ணிக்கோங்க. Thank you.